அருமை ஐயா ஃபாதர் பிஷப், எங்களுக்கெல்லாம் தகப்பனாக இருந்த பிஷப் எஸ்ரா சற்குணம் அவர்கள் இன்று ஆண்டவருடைய மார்பிலே இருக்கிறார்கள். அவர்கள் தனிமையில் அல்ல, அருமையான ஆன்டி அம்மா மங்களம் அவர்களோடு சேர்ந்து ரெண்டு பேரும் இணைந்து இன்று ஆண்டவருடைய மடியிலே உட்கார்ந்து ஆனந்த மகிழ்ச்சியோடு சந்தோஷமாய் இருக்கிறார்கள் என்பதை நாம் யாவரும் அறிவோம். இந்த நேரத்திலும் மிகுந்த துக்கத்தின் மத்தியில் இருக்கும் ஒவ்வொருவரையும் விசேஷமாக அருமையான பேராயர் கதிரொளி மாணிக்கம், அவர்கள் குடும்பத்தினர், அவர்கள் அன்பு சகோதரி, அவர்களை ஆண்டவர் பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி தொடர்ந்து வழி நடத்துவாராக. பேராயர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் வழி நடத்துவாராக. பிஷப் எஸ்ரா சற்குணம் வாழ்க்கை முழுவதும் விதைத்திருக்கிறார்கள். அதில் கொஞ்ச அறுவடையை அனுபவித்திருக்கிறார்கள். இனிதான் கம்பீரமான அறுவடை வரப்போகிறது. அவர்கள் உழைத்த உழைப்பு அனைத்திற்கும் சரியாக கம்பீரமான அறுவடையை ஆண்டவர் தரப்போகிறார். அவர்களை குறித்து நான் நேற்று ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது ஆண்டவர் எனக்கு சொன்னார், வெளிப்படுத்தின விசேஷம் 2ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே, மரண பரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன் என்று சொன்ன ஆண்டவர் மரண பரியந்தம் ஃபாதர் பிஷப் அவர்கள் உண்மையாயிருந்திருக்கிறார். He was faithful till the end. ஆகவே இன்று ஆண்டவர் அவர்கள் தலையிலே கிரீடங்களை வைத்திருக்கிறார். அவர்கள் ஒவ்வொரு முறையும் கலைஞர் அவர்களுக்கு பிறந்த நாள் வரும் பொழுது, என் தந்தைக்கு பிறந்த நாள் வரும் பொழுது கிரீடங்களை சுமந்து கொண்டு வருவார். என் தந்தையின் தலையிலே கிரீடத்தை வைத்து, மலர் கிரீடமோ வெள்ளி கிரீடமோ ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு கிரீடத்தை கொண்டு வருவார். கொண்டு வந்து தலையிலே வைத்து மகிழுவார், கனம் பண்ணுவார். அதுதான் அவர்களுடைய இருதயம். இன்று ஆண்டவர் அவர்களை பல கிரீடங்களை வைத்து கனம் பண்ணி இருக்கிறார். Today God has honored him with many, many, many crowns. இந்த கிரீடங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் இன்று உங்களுக்கு சொல்ல சொன்னார். முதலாவதாக மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை நமது ஃபாதர் பேராயர் அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம்.
மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை கர்த்தர் கொடுக்கிறார். யாருக்கு கொடுக்கிறார்? 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாய் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை உங்கள் தலையின் மீது ஆண்டவர் வைப்பார். நமது பேராயர் அவர்கள் 1980ஆம் வருடத்தில் இருந்து OMS நிறுவனத்தை அவர்கள் நடத்தி கொண்டிருந்த பொழுது அவர்களுடைய உள்ளத்திலே ஒரே வாஞ்சைதான், மக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும், சபைகள் கட்டப்பட வேண்டும். அப்பொழுதுதான் 1981ஆம் வருடத்திலே என் தந்தையை அவர்கள் வைத்து மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டத்தை நேரு ஸ்டேடியத்தில் நடத்தினார்கள். திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டார்கள். அன்று ஆரம்பமானதுதான் சென்னையிலே சுவிசேஷ கூட்டம். அதன் பிறகு ஒரு கூட்டத்திற்கு பின் ஒரு கூட்டம், ஒரு கூட்டத்திற்கு பின் ஒரு கூட்டம் என்று நடத்தி கொண்டே இருந்தார்கள். என் தந்தையும் அவர்களும் இணைந்து இந்த சுவிசேஷ ஊழியத்திலே அந்த நாட்களில் சேவை செய்தார்கள். அதன் விளைவாக ECI திருச்சபை உருவானது, பெருக ஆரம்பித்தது. ஆத்துமாக்கள் பெருகினார்கள். அதோடு கூட ஒவ்வொரு வருடமும் அவர்கள் இவாஞ்சலிஸ்டிக் கான்ஃபரன்ஸ் வைப்பார்கள். இந்த இவாஞ்சலிஸ்டிக் கான்ஃபரன்ஸ்ல இந்தியா முழுவதிலும் இருந்து போதகர்கள், இவாஞ்சலிஸ்ட் வருவார்கள். அதில் மதர் தெரேசா வந்திருக்கிறார்கள். என் தந்தையை பேச வைப்பார்கள். அப்பொழுது அவர்கள் ஒவ்வொரு முறையும் சொல்வார்கள், கோ ஆர் சென்ட். என்னுடைய இருதயம் ஒவ்வொரு பட்டணத்திலும் திரளான ஆலயங்கள் இருக்க வேண்டும். That is my passion. எல்லா ஊழியர்களும் எழுந்து ஆலயங்களை கட்டுங்கள் என்று அத்தனை ஊழியங்களுக்கும் ஒளி விளக்காக இருந்தார்கள். இன்று அது நிமித்தம்தான் ஆண்டவர் ECI திருச்சபைகளில் 10,256 திருச்சபைகளை ஆண்டவர் நிறுவி இருக்கிறார். அதோடு கூட 10 பைபிள் ஸ்கூல்ஸ், இன்னும் 3 செமினரிஸ் இந்தியா முழுவதிலும் நிறுவி இருக்கிறார். இது வரைக்கும் ஆண்டவர் இதை செய்திருக்கிறார். ஆனால் இனி வரும் காலத்திலே கர்த்தர் இன்று அவர்களுக்கு மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை திரளான ஜனங்களுக்கு ரட்சிப்பை கொண்டு வந்தது நிமித்தம் வைத்திருப்பதினால் அந்த கிரீடத்தின் பலனை நீங்கள் இனி அறுக்கப் போகிறீர்கள். 1,00,000 சபை அடுத்த 10 வருடத்தில் தானாக விரிவாக வரப்போகிறது. 10 லட்சமாக மாறும். இந்தியாவிலே எங்கு பார்த்தாலும் ECI திருச்சபையின் மூலமாக ஆண்டவர் மகிமையான கிரியைகளை நடப்பிப்பார். இரண்டாவதாக ஜீவ கிரீடத்தை நம்முடைய பேராயர் தலையிலே ஆண்டவர் வைத்திருக்கிறார். யாக்கோபு 1:12 வாசித்து பாருங்கள். சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கிய பிறகு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை பெறுவான் என்று நமது ஃபாதர் பேராயருக்கு ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை தலையிலே வைத்திருக்கிறார். எது நிமித்தம்? சோதனைகளை அவர்கள் சகித்திருக்கிறார்கள். விசேஷமாக 16 வருடங்களுக்கு முன்பதாக ஆன்டி மங்களம் அவர்களை அவர்கள் இழந்தார்கள், பிள்ளைகளை இழந்தார்கள். It was a heart breaking experience. அதற்கு முன்னதாக கணவனும் மனைவியுமாக தான் எல்லா இடத்திற்கும் வருவார்கள். பேராயர் வேலை செய்வார்கள். ஆன்டியுடைய சிரிப்பு, அந்த இன்னசென்ட் ஸ்மைல் ஒவ்வொருவருக்கும் ஆறுதலை கொண்டு வரும். ஒவ்வொரு முறையும் அவர்கள் வீட்டிற்கு போகும் பொழுது நானும் என் தந்தையும் செல்லுவோம். என் தந்தை தங்கள் பாரங்களையெல்லாம் பேராயரிடம் கொட்டும்படியாக அவங்க வீட்டுக்கு போவோம். அப்பொழுது ஆன்டி முதலாவதாக என் தந்தைக்கு வடை செய்து வைத்திருப்பார்கள், எனக்கு புட்டு செய்து வைத்திருப்பார்கள். உட்கார்ந்து சாப்பிடுங்க என்று சொல்லி எங்களை பராமரித்து எங்கள் பாரங்களை லகுவாக்கி அதன் பிறகு பிரச்சனைகளை அவர்கள் விவாதிப்பார்கள். ஆனால் என் தந்தை சகோதரன் தினகரன் மரித்த நாளிலே அவர்களை பார்க்க 2 பேரும் காலையில் புறப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது ஆன்டிக்கு மூளையிலே பிரெயின் ஹெமரேஜ் வந்தது. ஒருவேளை அந்த பிரிவை அவர்களால் தாங்க முடியவில்லை என்று நினைக்கிறேன். அதோடு அவர்கள் கண் மூடினார்கள், ஆண்டவரிடம் சென்றார்கள். அதன் மத்தியிலும் பேராயர் எங்களை வந்து ஆறுதல் படுத்தினார்கள். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். எத்தனை சோதனைகள்! அதோடு கூட காலிலே வேதனை. ஒவ்வொரு முறையும் சொல்லுவார்கள், தம்பி என் காலுக்கு ஜெபம் பண்ணிரு, ஆண்டவர் சுகமாக்கிடணும், நான் எல்லா இடமும் போகணும், இன்னும் சபைகளை ஸ்தாபிக்க வேண்டுமே, இன்னும் சபைகளை ஸ்தாபிக்க வேண்டும்.
ஆனால் அந்த வலியோடு, அந்த வேதனையோடு, கடைசி நாட்களில் வீல் சேரோடு அவர்கள் ஒவ்வொரு ஊழியத்திற்கும் சென்றிருப்பது எவ்வளவு பெரிய காரியம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் அவன் தலையிலே ஜீவ கிரீடத்தை வைக்கிறார். இன்று நமது பேராயர் தலையிலே ஆண்டவர் ஜீவ கிரீடத்தை வைத்திருக்கிறார். அவர்கள் சோதனையை சகித்தது மட்டுமல்ல, மற்ற ஊழியர்கள், விசேஷமாக எங்கள் குடும்பத்தினர் சோதனையின் வழியாக கடந்து சென்ற பொழுதெல்லாம் முதலாவது நின்றவர்கள் அவர்கள்தான். என் தந்தையுடைய கிட்னி, 2 கிட்னியும் 85ஆம் வருடத்திலே செயலிழந்து போனது. அப்பொழுது என் தந்தையோடு கூடவே இருந்தார். அப்பொழுது ஒரு பேராயர் அமெரிக்காவில் இங்கு வந்து விடுங்கள், ஃப்ரீயாக உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுகிறோம் என்றார்கள். போக எங்களுக்கு டிக்கெட்டுக்கு காசு இல்லை. உடனே பேராயர் சமாரிட்டன் பர்ஸுக்கு எழுதி பணம் வாங்கி எங்களுக்கு டிக்கெட் வாங்கி கொடுத்தார். அது மட்டுமல்ல, ஹியூஸ்டனுக்கு, அமெரிக்காவிற்கு அவர்களும் வந்தார்கள். வந்து எங்களோடு 3 நாள் வீட்டிலே தங்கியிருந்தார்கள் அழும்படியாக. அப்பொழுது ஆண்டவர் என் தந்தை சகோதரன் தினகரன் மூலம் அந்த பலவீன நேரத்திலும் அவர்களோடு தீர்க்க தரிசனமாக பேசினார். ஆண்டவர் சொன்னார், உன்னுடைய ஊழியத்தை இனி நான் பெருக பண்ண போகிறேன், உனக்கு 1000 சபைகளை உடனே தருவேன் என்று சொன்னார். அந்த தீர்க்க தரிசனத்தை ரெக்கார்ட் பண்ணி ஐயா கையிலே கொடுத்தேன். எப்பொழுதும் அதை சொல்லுவார்கள். திரும்பி வந்தார்கள். ECI திருச்சபை பெருக ஆரம்பித்தது. என் தந்தைக்கும் ஆண்டவர் ஒரு புது கிட்னியை அங்கு கொடுத்து சுகமாய் திரும்பி வரும்படி செய்தார். சிநேகிதன் எக்காலத்திலும் சிநேகிக்கிறான். இடுக்கணில் உதவுவே சகோதரன் பிறந்திருக்கிறான். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் அவனுக்கு ஜீவ கிரீடத்தை கொடுக்கிறார். இந்த நாளிலும் உங்கள் ஃபாதர் பிஷப் அவர்களுக்கு, தகப்பனுக்கு ஜீவ கிரீடத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அந்த ஜீவ கிரீடத்தின் பலனை நீங்கள் அனுபவிக்கும்படி செய்வார். சோதனைகள் அவர்கள் மேற்கொண்டார்கள். உங்களுக்கோ சோதனை இல்லாத ஊழியத்தை செய்யும்படி ஆண்டவர் அருள் புரிவாரா. சோதனை உங்களை தொடாதபடி, இருக்கும் சோதனை எல்லாம் மறையும்படியாக ஆண்டவர் அருள் புரிவாரா. He has borne the price. May you have the reward. மூன்றாவதாக ஜெயத்தின் கிரீடம். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவனுக்கு ஒரு கிரீடம் கொடுக்கப்பட்டது. அவன் ஜெயிக்கிறவனாயும் ஜெயிப்பவனாகவும் புறப்பட்டான்.
ரோமர் 8:36-37 நாம் வாசிக்கிறோம், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவர்களாலே முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. முற்றிலும் ஜெயம் கொள்ளும் கிரீடம். ஒவ்வொரு ஊழியத்தை போராட்டங்கள் மத்தியிலே, உபத்திரவங்கள் மத்தியிலே, வியாகுலம் மத்தியிலே, துன்பம் மத்தியிலே, பசியின் மத்தியிலே, நிர்வாணத்தின் மத்தியிலே அவர்கள் செய்து இன்று ஊழியத்தை ஸ்தாபித்திருக்கிறார்கள். This ministry stands on all the sufferings, on all the pains. ஆனால் கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் பேராயர் அவர்களை ஜெயிக்க வைத்தார். நாங்கள் இப்பொழுது வரும் பொழுது ஒரு ECI திருச்சபையை காண்பித்தார் பாஸ்டர் ஜாஷ்வா ஸ்டீஃபன். அவர் சொன்னார், இங்கதான் பிஷப் ஊழியத்தை ஆரம்பிச்சார். இது ஒரு மாட்டுக்கொட்டாயா இருந்தது, சாணியா இருக்கும். ஆனா மங்கள ஆன்ட்டியும் பிஷப் அங்கிளும் அந்த சாணியெல்லாம் எடுத்து போட்டு அதன் பிறகு அங்கு ஆராதனை நடத்துவார்களாம். முதல் திருச்சபை. அப்படிப்பட்ட நிலையிலே தான் ஊழியம் ஆரம்பமானது. அந்த இடத்திலே எத்தனையோ ஊழியர்கள், ஊழியக்காரர்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அதுதான் இந்த ஊழியத்தின் அஸ்திபாரம், பிஷப் அவர்களுடைய ஜெயத்தின் அஸ்திபாரம். அந்த கிரீடத்தை கர்த்தர் இன்று அவர்கள் மீது வைத்திருக்கிறார். அதன் பலனை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். You will have victory after victory after victory after victory, and souls and servants of God will rise up. 1990ஆம் வருடத்திலே என் தந்தைக்கு மாரடைப்பு ஏற்பட்டது. வைத்தியர்கள் 14 மணி நேரம் விஜயா ஹாஸ்பிட்டலிலே ஆபரேஷன் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். ஒன்றும் வாய்க்கவில்லை. 12 மணியானது, இரவு 12 மணி, நள்ளிரவு. நானும் என் தாயும் அந்த ஆபரேஷன் தியேட்டருக்கு வெளியே தரையிலே உட்கார்ந்திருந்தோம். அங்க சேர் கூட கிடையாது. ரெண்டு பேரும் தரையில உட்கார்ந்து அழுது கொண்டிருந்தோம். ஒவ்வொரு மணி நேரத்திலும் டாக்டர் வெளியே வந்து இருதயம் செயல்படவில்லை, இருதயம் செயல்படவில்லை என்றார்கள். 12 மணிக்கு ஃபாதர் பிஷப் அவர்களும் பிஷப் சுந்தர் சிங் அவர்களும் உள்ளே வந்தார்கள். ஏன் இப்ப வந்தீங்க என்று கேட்டேன். எனக்கு தூக்கமே வரல, என் சகோதரர் செத்து கொண்டு இருக்கிறார், நான் எப்படி உறங்க முடியும் என்று சொல்லி வந்துவிட்டோம் என்றார். அவங்களும் தரையில உட்கார்ந்து 2 மணி நேரம் அழுதார்கள். ஏன் சுவாமி என் சகோதரனுக்கு அடி மேல அடி, அடி மேல அடி, அடி மேல அடின்னு அழுது ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 மணி ஆச்சு. 14 டாக்டர்ஸ் வெளியே வந்தாங்க. 8 டாக்டர்ஸ் வெளியே வந்தாங்க. சட்டெல்லாம் ரத்தம். அவர்கள் சொன்னார்கள், என்ன நடந்ததுன்னே தெரியல, ஒரு வினோதமான கரம் செயல்பட ஆரம்பித்தது. சகோதரன் தினகரனுடைய இருதயம் இப்பொழுது சரியாக துடித்துக் கொண்டிருக்கிறது என்றார்கள். என் தந்தை உயிர் பிழைத்துக் கொண்டார். நமது பேராயர் அவர்களுடைய ஜெயத்தின் ஜெபம், the prayer of victory. ஒவ்வொரு முறையும் பாடுகளை அப்பா போன பிறகு அவர்களோடு நான் போனிலே பகிர்ந்து கொள்ளும் பொழுது, என்ன தம்பி பிரச்சனை வந்துருச்சா, ஜெபம் பண்ணுவோம் ஜெபம் பண்ணுவோன்னு நீண்ட ஜெபம் பண்ணுவாங்க. எல்லா டீட்டெயில்ஸையும் ஆண்டவர்கிட்ட சொல்லிடுவாங்க. டீட்டெயில்டு ப்ரேயர் எல்லாம் சரி பண்ணிடுவார் ஆண்டவர். ஜெயத்தின் ஜெபம். இந்த ஊழியம் ஜெயத்தின் ஜெபத்தினால் கட்டப்பட்டிருக்கிறது, ஜெயத்தினால் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவர் அவர்களுக்கு ஜெயத்தின் கிரீடத்தை கொடுத்திருக்கிறார். இப்பொழுதும் அதை நம்பி ஆண்டவருக்கு ஒரு ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஆமென். வாடாத கிரீடம், மகிமையுள்ள கிரீடம். அடுத்தபடியாக நீதியின் கிரீடம். 2 தீமோத்தேயு 4:8 கூறுகிறது, நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன். நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது. நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். நீதியின் கிரீடம் எனக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் ஐயாவுக்கு நீதியின் கிரீடத்தை தலையிலே வைத்திருக்கிறார். ஏனென்றால் அவர் நல்ல போராட்டத்தை போராடினார், நீதிமானாக வாழ்ந்தார். Your father was a righteous man. He was a righteous man. கடைசி வரைக்கும் நற்பெயர், நற்கீர்த்தி, நற்பண்பு. நீதிமொழிகள் 20:27 கூறுகிறது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான். உத்தமத்தில் நடந்தார்கள். நீதிமொழிகள் 10:11 கூறுகிறது, நீதிமானுடைய வாய் ஜீவ ஊற்று. ஐயா வாய் ஜீவ ஊற்றாக இருந்தது. நீதி மொழிகள் 12:5 கூறுகிறது, நீதிமானுடைய நினைவுகள் நியாயமானவைகள். நீதிமொழிகள் 29:7 கூறுகிறது, நீதிமான் ஏழைகளின் நியாயத்தை கவனிக்கிறான். ஏழைகளை பராமரித்தார்கள். He cared for the oppressed. நீதிமானாக ஏழைகளை பராமரித்தார்கள். சமூக நீதியை நிலைநாட்டினார்கள். He was a righteous Man. சொந்த வாழ்விலும் நீதி, ஏழைகளை பராமரிப்பதிலும் நீதி. கடைசியாக மகிழ்ச்சியின் கிரீடம் ஐயாவுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. 1 தெசலோனிக்கேயர் 2:19 கூறுகிறது, எங்களுக்கு நம்பிக்கையும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிரீடமாய் இருப்பவர்கள் யார்? நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது அவருடைய சந்நிதியிலே நீங்கள் அல்லவா அப்படி இருப்பீர்கள். ஆம், ஐயாவுக்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த மகிழ்ச்சியின் கிரீடம் யாரிடமிருந்து வருகிறது? சபையின் அங்கத்தினர் மூலமாக வருகிறது. அவர்களே அவருக்கு மகிழ்ச்சியின் கிரீடம். தேவனுடைய ஊழியர்கள் அனைவரும் அவருக்கு மகிழ்ச்சியின் கிரீடம். எவ்வளவு அழகான ஒரு ஆர்கனைசேஷனை அவர்கள் எழுப்பும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். What a witness to see all these servants of God bringing 10,000 churches and winning thousands of souls. ஒவ்வொருவரும் அவருக்கு மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு ஆத்துமாவும் மகிழ்ச்சியை கொண்டு வரும்படி ஆண்டவர் செய்திருக்கிறார். இது மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த மகிழ்ச்சி பெருகும், இந்த மகிழ்ச்சி பெருகும், உங்களுக்கு பெருகும். Everyone will be together and each one will be a joy to each other in the administration, in the organization and in the church. எல்லாரும் ஒரு மனமாய், இந்த சபை ஒரு மனமான சபை, மகிழ்ச்சியை கொண்டு வரும் சபை, சத்தியத்திற்குரிய சபை என்று எப்பொழுதும் இருக்கும்படி ஆண்டவர் செய்வார். அப்படிதான் போதகர் ஐயாவுக்கு, பிஷப் ஐயா அவர்களுக்கு, ஃபாதர் பிஷப் ஐயா அவர்களுக்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஆண்டவர் கொடுத்தார். மகிழ்ச்சியின் கிரீடம் உங்களுக்கு தொடர்ந்து அது வரும். பல வருடங்களுக்கு முன்பதாக ஒரு சரித்திரத்தை, மன்னிக்கவும், ஒரு கதையை ஒருவர் எழுதியிருந்தார். இயேசு சுவாமி உயிரோடு எழுந்த பிறகு பரலோகத்துக்கு போனார். போன பொழுது தூதர்களாம் ஓடியாந்தாங்க. அவர் சரீரத்தில் இருக்கும் காயங்களை எல்லாம் பார்த்தார்கள். ஐயோ, எவ்வளவு பாடுபட்டு இருக்கிறீர், ஜனங்களுக்காக எவ்வளவு பாடுபட்டிருக்கிறீர், இதையெல்லாம் ஜனங்களுக்கு சொல்வது யார்? நீங்க வந்துட்டீங்க இங்க, இனி உலகம் எப்படி இதை அறிந்து கொள்ளும் என்றார்கள். அவர் சொன்னார், என் சீஷர்கள் எல்லாருக்கும் சொல்லுவார்கள் என்று. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், சீஷர்கள் சொல்லாமல் போய்விட்டால் என்ன நடக்கும் என்று. அவர் சொன்னார், இல்லை இல்லை, என் சீஷர்கள் என்னை கைவிட மாட்டார்கள். எல்லாரும் ஒரு மனமாய் நான் பட்ட பாடுகளை, சிந்தின ரத்தத்தை குறித்து எல்லாருக்கும் சொல்லுவார்கள், ரட்சிப்பை கொண்டு வருவார்கள் என்றார்.
அவருடைய சீஷர்களை பாருங்கள், அவர்கள் உலகத்தையே தலைகீழாக மாற்றினார்கள். இனி வரும் நாட்களிலே அப்படிப்பட்ட கிருபை கர்த்தர் சபைக்கு கொடுத்து இந்த தேசமே தலை கீழாக கர்த்தருக்கென்று மாறும்படியாக ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். அதற்கு மகிழ்ச்சியின் கிரீடத்தை ஃபாதர் பிஷப் தரித்திருக்கிறார். அந்த மகிழ்ச்சியை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார், உங்கள் குடும்பத்திற்கும் கொடுப்பார். நீதிமொழிகள் 20:7 கூறுகிறது, நீதிமான் தன் உத்தமத்திலே நடக்கிறான், அவனுக்கு பிறகு அவன் பிள்ளைகள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். He has labored, but you will have the increase. He has suffered, but you will have the reaping. He has sown in tears, you will reap with joy. என்னுடைய வாழ்க்கையிலும் என் தந்தை ஆண்டவரிடம் போன பிறகு நான் அழுதேன். ஆண்டவரே, இத்தனை லட்சம் மக்களை என் தந்தை உம்மிடம் வழி நடத்தி இருக்கிறார்கள். அவரிடம் ஜெபத்திற்காக அவர்கள் போன் பண்ணுகிறார்கள், லெட்டர் எழுதுகிறார்கள். இனி யார் இந்த லட்சங்களை சுமப்பது? Who will carry these millions, Lord? Who will carry these millions? I cried and cried. 23 நாட்கள் எனக்கு தூக்கமே இல்லை. அதன் பிறகு ஆண்டவர் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை கொடுத்தார், தரிசனத்தை கொடுத்தார். இயேசு வந்து, என் மகனே, இனி உன் தந்தை போய்விட்டார்கள், இனி நானே உனக்கு தகப்பனாயிருப்பேன். I will be a father to you. I will speak to you. நான் உனக்கு செய்ய வேண்டியதை சொல்லுவேன், நீ அதை செய்தால் போதும், நான் எல்லா ஜனங்களையும் சுமப்பேன். I will carry all the people. I will carry all the missions. I will carry every responsibility. அப்படியே ஆண்டவர் இன்று வரைக்கும் 16 வருடங்களாக செய்து வந்திருக்கிறார். அதன் பிறகு பாருங்கள், 15 ஜபகோபுரமாக இருந்த ஊழியம் இன்று 120 ஜபகோபுரமாக உயர்ந்திருக்கிறது. டெல்லியிலே ஜபகோபுரம், இஸ்ரேலிலே ஜபகோபுரம், இன்னும் பொதுக்கூட்டங்களிலே ஜனங்கள் 5 லட்சம் மக்கள் கூடும்படியாக ஆண்டவர் ஆசீர்வாதம். கருண்யாவிலே உயர்ந்த ஸ்தானம், என்ரோல்மெண்ட் டபுளாக மாறியது. A++ great வந்தது. சீஷாவை ஆரம்பித்து ஏழைகளை பராமரிக்க ஆண்டவர் எனக்கு வழிநடத்துதலை கொடுத்தார். அத்தனையும் ஆசீர்வதித்தார். Multiplication beyond expectation. அவள் போட்ட விதை இனி பலன் தரும். உங்கள் மூலமாக ஒரு போராட்டம் இல்லாமல் கர்த்தர் பெருக்கத்தை கட்டளையிடுவார். கர்த்தரே உங்களுக்கு தகப்பனாயிருப்பார். ஏனென்றால் ஆண்டவர் அவர்களுக்கு இந்த 5 கிரீடங்களையும் கொடுத்து அவர்களை கனம் பண்ணி வைத்திருக்கிறார். அதன் பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். மகிழ்ச்சியின் கிரீடத்தை அனுபவிப்பீர்கள். ஒருவர் மூலம் ஒருவர் மகிழ்ச்சி. நீதியின் கிரீடத்தை நீங்கள் சுமப்பீர்கள். இன்னும் மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை சுமந்து லட்சக்கணக்கான ஆத்துமாக்களை ஆண்டவரிடம் கொண்டு வருவீர்கள். ஜீவ கிரீடத்தை சுமந்து ஆண்டவர் சோதனைகளிலிருந்து தப்ப உதவி செய்வார். இன்னும் ஜெயத்தின் கிரீடத்தை கொடுத்து you will have victory after victory after victory. No more tears. அப்பா இருக்கும் பொழுது நீங்கள் எவ்வளோ போராட்டங்களை சந்தித்தீர்கள். இனி அனுகூலமான காலத்தை ஆண்டவர் தருவார். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். இந்த நம்பிக்கையோடு நாம் யாவரும் ஆண்டவருக்கு ஐயாவுடைய வாழ்க்கைக்காக நன்றி செலுத்தி இனி வரும் நாட்களிலே கர்த்தர் தகப்பனாக இருந்து ஐயா ஸ்தானத்தில் இருந்து இந்த குடும்பத்தையும் இந்த ஊழியத்தையும் நடத்தப் போகிறார் என்ற விசுவாசத்தோடு நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? அஞ்சாதீரு என் நெஞ்சமே, உன் கர்த்தர் துன்ப நாளிலே கண் பார்ப்போம் என்கிறார். இக்காட்டில் தீகையாதீரு தகுந்த துணையோனக்கு தப்பாமல் செய்குவார். கருத்தாய் தெய்வதயவை எப்போதும் நம்பும் பிள்ளையை சகாயர் மறவார். மெய்பக்தி உன்னில் வேர் கொண்டால் இரக்கமான பலத்தான் அணைத்து காலிப்பார். நாம் யாவரும் இருக்கும் இடத்தில் ஒரு வினாடி எழும்பி நிற்போமா? இந்த கடைசி நேரத்தில் ஆண்டவர் நமக்கு அருமையான ஒரு தகப்பனை, அருமையான தேவனுடைய ஊழியரை, அருமையான விசுவாச வீரரை, தேசத்திற்கு அருமையான தலைவரை கொடுத்தபடியினால் மனதார ஆண்டவரை கடைசி நேரத்திலே ஸ்தோத்திரம் பண்ணுவோமா? அவர்களுக்காக நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். எல்லாரும் இருதயத்தை திறந்து, வாயை திறந்து, அப்பா எங்களுக்கு தகப்பனை போன்ற ஒரு தலைவரை, தகப்பனை கொடுத்ததற்காக நன்றி சுவாமி. அவர் ஒரு உத்தமர் அப்பா, உத்தமர். கடைசி வரைக்கும் நல்ல பெயர், நீதியின் பெயர், போராட்டத்திலே ஜெயம், விசுவாச வார்த்தையை விதைத்திருக்கிறார்கள் அப்பா. எத்தனை முறை பாடுகள் வந்தாலும் விசுவாசத்தோடு முன்னே சென்றிருக்கிறார்கள். ஊழியத்தில் இருக்கும் அத்தனை பேரையும் சுமந்திருக்கிறார்கள் அப்பா. இன்று கிரீடத்தை ஐயா தலையிலே வைத்திருக்கிறீர். அந்த கிரீடத்தின் பலனை எல்லாம் எங்களுக்கு தரப்போகிறீர். ஊழியத்திலே தரப்போகிறீர். ECI திருச்சபைக்கு தரப்போகிறீர். பெருக்கத்தை கொடுக்க போகிறீர். குடும்பத்திற்கு தரப்போகிறீர். பெருக்கத்தை கொடுக்க போகிறீர். தகப்பனாக இருக்க போகிறீர். உமக்கு நன்றி, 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 நன்றி ஏசப்பா. ஐயாவுக்காக உமக்கு நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி. ஐயா உம்மிடம் வந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தகப்பனாகிய தெய்வமாகிய நீர் உமது பிள்ளைகளோடு கூட இருக்கிறீர் அப்பா. நான் இருக்கிறவராகவே இருக்கிறேன். நான் உனக்கு துணை நிற்பேன். நீ என்னுடையவள், நீ என்னுடையவன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொல்லி இந்த மிகப்பெரிய பொறுப்பை, இந்த ஊழியத்தை, இந்த குடும்பத்தை நீர் பொறுப்பெடுத்து உமது பிள்ளைகளை நடத்தப் போவதற்காக நன்றி சுவாமி. 1000 மடங்கு பெருக்கத்தை கொடுக்க போகிற தயவுக்காக உமக்கு நன்றி சுவாமி. இனி கம்பீரத்தோடு அறுக்கும் நாட்களை கொடுப்பதற்காக நன்றி. ஐயாவை உமது பொறுப்பில் ஒப்புக் கொடுக்கிறோம், உமது மார்பில் ஒப்புக் கொடுக்கிறோம். கனத்தோடு அவர்களுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். Father Bishop Ezra Sargunam, we thank you. Father, we thank you for him. And we pray your grace upon us to continue this mission of bringing souls to your kingdom. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தயவுசெய்து அமருங்கள்.